நண்பர்கள் அனைவருக்கும் RCCயின் வணக்கங்கள். இன்று நாம் 10ஆம் வகுப்பு தமிழ் பாடத்திலிருந்து இயல் 3 மற்றும் இயல் 4 ஒரே தொகுப்பாக இந்த வீடியோ பார்க்க போகிறோம். அதற்கு முன் எங்கள் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகிலுள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். மேலும் இந்த தொகுப்பு புதியதாக 10ஆம் வகுப்பு தேர்வு எழுத உள்ள மாணவர்களுக்கு ஒரு பயனுள்ள தொகுப்பாக இருக்கும் என்ற நம்பிக்கையுடன் வழங்குகிறோம். வாங்க வினாவை பார்க்கலாம். காலன் ஏழடி பின் சென்று என்று கூறும் நூல் எது? பொருநராற்றுப்படை. விருந்தே புதுமை என்று கூறும் நூல் எது? தொல்காப்பியம். தொல்லோர் சிறப்பின் விருந்தெதிர் கோடலும் இழந்த எண்ணெய் என்ற வரிகள் இடம்பெறும் நூல் எது? சிலப்பதிகாரம். கலிங்கத்து பரணியை பாடியவர் யார்? ஜெயங்கொண்டனார். பொருந்து செல்வமும் கல்வியும் பூத்தலால் வருந்தி வந்தவர்க்கு ஈதலும் வைகலும் விருந்தும் அன்றி விளைவன யாவையே என கூறும் நூல் எது? கம்பராமாயணம். விருந்தினரும் வறியவரும் நெருங்கியுண்ண மேன்மேலும் முகமலரும் மேலோர் போல என கூறும் நூல் எது? கலிங்கத்து பரணி. உண்டால் அம் இவ்வுலகம் இந்திரர் அமிழ்தம் இயைவதாயினும் என்று பாடியவர் யார்? கடலுள் மாய்ந்த இளம்பெரும்வழுதி. அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கும் என்று கூறும் நூல் எது? நற்றிணை. கருங்கோட்டு சீரியாலை பணயம் வைத்து விருந்தளித்தவன் யார்? தலைவன். விதைத்த நெல்லை அரித்து வந்து சமைத்து விருந்து படைத்தவர் யார்? இளையான்குடி மாறநாயனார். குழல் மீன் கறியை விருந்து வைத்தவர்கள் யார்? நெய்தல் நிலத்தவர். பரிமாற்றப்பட்ட கூடுதல் இட்லியில் நீண்டு கொண்டிருக்கிறது பிரியங்களின் நீள் சரடு என்று விருந்தினர் குறித்து கவிதை பாடிய கவிஞர் யார்? கவிஞர் அம்சப்பிரியா. பலர் புகு வாயில் அடைப்ப கடவுணர் வருவீர் உள்ளீரோ என்று கூறும் நூல் எது? குறுந்தொகை. மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் என்று பாடிய புலவர் யார்? ஔவையார். கொற்றை வேந்தனில். வாழை இலை விருந்து விழா வைத்து கொண்டாடும் நாடு எது? அமெரிக்கா, மினசோட்டா தமிழ் சங்கம். காசி நகரத்தின் பெருமைகளை கூறும் நூல் எது? காசி காண்டம். காசி காண்டம் பாடியவர் யார்? அதிவீர ராமபாண்டியர். முத்து குளிக்கும் கொற்கையின் அரசர் யார்? அதிவீர ராமபாண்டியர். வெற்றி வேட்கை என்னும் நூலை எழுதியவர் யார்? அதிவீர ராமபாண்டியர். வெற்றி வேட்கை என்னும் நூலின் மற்றொரு பெயர் நறுந்தொகை. அதிவீர ராமபாண்டியருக்கு வழங்கப்படும் பட்டப்பெயர் என்ன? சீவலமாறன். கூர்ம புராணம் பாடியவர் யார்? அதிவீர ராமபாண்டியர். மலைபடுகடாம் டேஸ் நூல்களுள் ஒன்று. 10 பாட்டு நூல்களுள் ஒன்று. மலைபடுகடாம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? பெரும் கௌசிகனார். மலைபடுகடாம் டேஸ் அடிகளை கொண்டது. அதாவது மலைபடுகடாம்ல மொத்த அடி எத்தனை? 583 அடிகள். மலைபடுகடாம் என்ற நூலின் வேறு பெயர் என்ன? கூத்தராற்றுப்படை. மலைபடுகடாமின் நூலின் பாட்டுடை தலைவன் யார்? நன்னன் என்னும் குறுநில மன்னன். கோபாலபுரத்து மக்கள் என்னும் சிறுகதையின் ஆசிரியர் யார்? கி. ராஜநாராயணன். இந்திய விடுதலை போராட்டத்தினை பின்னணியாக கொண்ட கி. ராஜநாராயணனின் நூல் எது? கோபல்லபுரத்து மக்கள். கோபல்ல கிராமம் என்னும் புதினத்தை எழுதியவர் யார்? கி. ராஜநாராயணன். கரிசல் வட்டார சொல்லகராதியை உருவாக்கியவர் யார்? கி. ராஜநாராயணன். கி. ராஜநாராயணன் தொடங்கிய வட்டார மரபு வாய்மொழி புனைக்கதைகள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? கரிசல் இலக்கியங்கள். எழுத்துலகில் கி. ரா என்று அழைக்கப்படுபவர் யார்? கி. ராஜநாராயணன். கரங்கு இசை விழாவின் உறந்தை இவ்வடியில் உறந்தை என்று குறிப்பிடப்படும் ஊர் எது? திருச்சி மாவட்டத்தில் உள்ள உறையூர். பாடம் 4, அதாவது இயல் 4. உனதருளே பார்ப்பன் அடியேனே யாரிடம் யார் கூறியது? இறைவனிடம் குலசேகர ஆழ்வார் கூறியது. பரிபாடல் அடியில் விசும்பும் இசையும் என்னும் தொடர் எதனை குறிக்கிறது? வானத்தையும் பேரொளியையும் குறிக்கிறது. குலசேகர ஆழ்வார் எந்த ஆண் தெய்வத்தை அழைத்து பாடுகிறார்? வித்துவ கோட்டம்மா என்னும் ஆண் தெய்வத்தை. பாரத ஸ்டேட் வங்கியின் உரையாடும் மென்பொருள் எது? இலா. மாயம் என்னும் பொருள் என்பதன் பொருள் என்ன? விளையாட்டு. விசும்பு என்பதன் பொருள் என்ன? வானம். ஊழி என்பதன் பொருள் என்ன? யுகம். ஆர்தர்பு என்பதன் பொருள் என்ன? வெள்ளத்தில் மூழ்கி கிடந்த என்பது பொருளாகும். IBM நிறுவனத்தின் செயற்கை நுண்ணறிவு கணினியின் பெயர் என்ன? வாட்சன். ஜப்பானில் சாஃப்ட் வங்கி உருவாக்கிய இயந்திரன் மனிதன் பெயர் என்ன? மனிதன் யார்? பெப்பர். சீனாவில் சிவன் கோயில் கட்டிய பேரரசன் யார்? குப்லாய் கான். தமிழ் வணிகர்கள் அடிக்கடி சென்று வந்த சீன துறைமுகம் எது? சூவன் சவ்.
பெருமாள் திருமொழி பாடிய ஆழ்வார் யார்? குலசேகர ஆழ்வார். பெருமாள் திருமொழி 4000 திவ்ய பிரபந்தத்தில் எத்தனையாவது திருமொழி ஆக உள்ளது? 5ஆம் திருமொழி. பெருமாள் திருமொழியில் உள்ள பாடல்கள் எத்தனை? 105 பாடல்கள். குலசேகர ஆழ்வார் வாழ்ந்த காலம் எது? 8ஆம் நூற்றாண்டு. வித்துவக்கோடு என்னும் ஊர் எங்குள்ளது? கேரள மாநிலத்தில் பாலக்காடு மாவட்டத்தில் உள்ளது. பரிபாடல் டேஸ் நூல்களுள் ஒன்று, 8 தொகை நூல்களுள் ஒன்று. சங்க நூல்களுள் பண்ணோடு பாடப்பட்ட நூல் எது? பரிபாடல். பரிபாடலில் இன்று நமக்கு கிடைத்துள்ள பாடல்கள் எத்தனை? 24 பாடல்கள். அண்ட பகுதியில் உண்டை பிறக்கும் என்ற வரிகள் இடம்பெறும் நூல் எது? திருவாசகம். திருமாவியல் நகர் கருவூர் முன்துறை என்ற வரியில் கருவூர் என்று குறிப்பிடும் ஊர் எது? கரூர். கருத்துளை பற்றி ஆராய்ச்சி செய்தவர் யார்? Stephen Hawking. கருதுளை என்ற சொல்லை கோட்பாட்டையும் முதன் முதலில் குறிப்பிட்டவர் யார்? John Wheeler. கோளரங்கம் அமைக்கப்பட்ட ஆண்டு எது? 2009ஆம் ஆண்டு. ஸ்டீபன் ஹாக்கின்ஸ் ஆராய்ச்சி முடிவு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஹாக்கிங் கதிர்வீச்சு என்று அழைக்கப்படுகிறது. ஸ்டீபன் ஹாக்கிங் எழுதிய நூல் எது? காலத்தின் சுருக்கமான வரலாறு. இலக்கண பகுதியில் பால் எத்தனை வகைப்படும்? 5. இடம் எத்தனை வகைப்படும்? 3. நண்பர்களே, நாம் இன்று புதிய பாடத்திட்டம் 2019-20 கல்வியாண்டில் வந்த புதிய பாடப்புத்தகத்தில் 10ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்திலிருந்து இயல் 3 மற்றும் 4 ஆகிய 2 பாடங்களிலிருந்தும் ஒரு வரி வினாக்களை வரி வரியாக உங்களுக்கு வழங்கியிருக்கோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றும் ஒரு வீடியோடன் உங்களை சந்திக்கிறோம்.